கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 3 கப்பு கருவேப்பிலை கழுவிட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு 100 கிராம் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது 50 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்தாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது 4 மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். அடுத்தது கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ புளியை வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து புளியை நல்லா பிச்சு போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதையும் நம்ம தட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும், ரொம்பவும் கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுடைய கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு.